எண்ணூர் போர்ட்டுக்கு வந்து இங்க எண்ணூர் நெட்டுக்குப்பத்துல இன்னைக்கு வந்து இந்த எண்ணெய் படிவம் அதிகமாக படிந்திருக்கின்ற இந்த பகுதியை வந்து நான் பார்வையிட்டு இங்க இருக்கின்ற மீனவர்களுக்கு நிச்சயமாக நம்ம ஆதரவு தெரிவிக்கணுன்றதுக்காக இன்னைக்கு இங்க வந்திருக்கிறேன். இப்போ காலையில இருந்து இந்த பகுதி எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அளவு வந்து ஒரு எண்ணெய் படிவம் அடிக்கடி இது நடக்கிற ஒரு விஷயம் தான். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, 2016 கேப்டன் கூட நாங்க எல்லாரும் வந்து இதோ பக்கத்துல இருக்கிற ஒரு போர்ட்ல இதே மாதிரி ஆயில் எண்ணெய் படிவம் அப்ப இருந்துச்சு, நம்ம பார்த்தோம். ஆனா இந்த அளவு ஒரு மோசமான நிலைமை அப்ப கிடையாது. அதான் இங்க இருக்கிற மீனவர்கள் கிட்ட, எங்க கழகத்தினர்கிட்ட நான் கேட்கிறப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து ஸ்லோவா அந்த கழிவுகளை வந்து கூவம்ல வந்து எப்பவுமே திறந்து விட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த முறை இங்க ஏரியை திறந்த உடனே புழல் ஏரி, பூண்டி ஏரி, எல்லா ஏரிகளும் ஒரே நேரத்துல திறந்தப்போ அதோட சேர்ந்து அவங்க கிட்ட ஸ்டாக் வச்சிருக்கிற ஒட்டுமொத்த கழிவு எண்ணெயும் அதோட சேர்த்து விட்டுட்டோம்னா நம்மளுக்கு செலவு மிச்சம் அப்படின்னு நினைச்சு எல்லா எண்ணெய் கழிவையும் இந்த ஏரி தண்ணியோட சேர்ந்து கலந்து விட்டதனுடைய விளைவு இன்னைக்கு எண்ணூர் போர்ட்ல இருந்து பழவேற்காடு வரைக்கும் இருக்கின்ற எல்லா இடத்திலும் இந்த எண்ணெயினுடைய அந்த வேஸ்ட் ஆயில் படிமம் கண்கூடாக இங்க நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ நம்ம வானவில் வந்து எங்க பார்த்திருக்கோம், 7 ரேஸ் வந்து நம்ம வானத்துல பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு கடல்ல இந்த நிலத்துல அந்த ரெயின்போ கலரை பாக்குறப்போ உண்மையிலேயே எனக்கு மனசுக்கு வேதனையா இருக்கு. சும்மா லைட்டா இப்படி தொட்டதுக்கே கையெல்லாம் வந்து கருப்பாகுது. அப்போ இங்க இருக்கிறவங்க என்ன மனிதர்களா இல்லை யார் இவங்கன்றதுதான் எனக்கு கேள்வி. இப்போ ஆளும் கட்சியான திமுகவும் சரி, மத்தியில் இருக்கும் பாஜக அரசும் சரி, இதோட 15 நாள் ஆயிடுச்சு. என்ன இது வரைக்கும் அவங்க ஸ்டெப் எடுத்திருக்காங்க? இது ஒண்ணு ஃபர்ஸ்ட் டேவோ இரண்டாவது நாளோ கிடையாது, 15 நாள் ஆயிடுச்சு. உறுதியாக நான் என்ன கேட்டுக்கிறேன், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பா கேப்டன் ஆணைக்கிணங்க இந்த மீன்வளத்துறையினுடைய cabinet minister mister Hardeep Singh Puri கண்டிப்பாக இங்க வரணும். இங்க வந்து இந்த மக்களுடைய என்ன ப்ராப்ளம், இது எந்த அளவுக்கு இங்க உயிர் வாழ்கின்ற கடல் வாழ் உயிரினங்களும் சரி, இதை நம்பி வாழும் மீனவர்களும் சரி, இங்க இருக்கின்ற மக்கள் எந்த அளவு பாதிச்சிருக்காங்கன்றத நேரடியா வந்து பார்க்கணும். சும்மா கிடையாது இன்னைக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்சுட்டு அங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு லஞ்சம் ஊழல் பண்ணிக்கிட்டு சீன் ஓட்டிக்கிட்டு இருக்க கூடாது. வாக்களித்த மக்களுக்கு உறுதியாக யார் வந்து உழைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த நாட்டுக்கு தேவை. அதே மாதிரி இன்னைக்கு திமுக மினிஸ்டர் வந்து மெய்யநாதன் அவர் வந்து சும்மா வந்தாரு, இதை பார்வையிட்டு போயிட்டாரு. என்ன ஸ்டெப் எடுத்தாரு? இன்னைக்கு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் இது வரைக்கும் இந்த பக்கத்தை கூட வரவே கிடையாது. ஆல்ரெடி இப்ப புயலால இந்த மக்கள் ஏற்கனவே ரொம்ப பாதிச்சு இன்னைக்கு கடலுக்கு 15 நாள் ஆச்சு அவங்க வேலைக்கு போய். அப்ப அவங்க வாழ்வாதாரம் என்ன? இங்க நம்ம கண் கூட பாக்குறோம், இங்க மட்டுமே ஒரு 600 போட் நம்ம கண் எதிரில் நிக்குது, இந்த 8 குப்பத்துடைய போட்ஸ். அப்படி நம்ம பழவேற்காடு வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரக்கணக்கான போட்ஸ் இன்னைக்கு ஆயில் படிவம் பாக்குறேன். எல்லா போட்லயும் அந்த ஆயில் வந்து படிவம் வந்து அப்படியே வந்துருச்சு. ஸோ அவங்களால வந்து கடலுக்கு போக முடியாது. அந்த ஆயில் படிவம் எடுக்கணும்னாலே ஒரு போட்டுக்கு 10,000 ரூபாய் அவங்களுக்கு தேவைப்படுது. சரி, இங்க உயிர் வாழ்கின்ற இந்த மீனை பிடிச்சி அவங்க வித்தாதான் அவங்களுக்கு வாழ்வாதாரம். இந்த ஆயில குடிச்ச மீனோ எறாவோ நண்டோ யார் வாங்கி சாப்பிடுவாங்க? அப்ப இங்க இருக்கிற வாழ்வாதாரம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு வந்து மிக்ஜாம் புயல பாதிச்சவங்களுக்கு முதலமைச்சர் 6,000 ரூபாய் நாளைக்கு கொடுக்குறேன்றாரு. நான் என்ன சொல்றேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு எண்ணூர்ல இருந்து பழவேற்காடு வரைக்கும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மீனவர் குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் central government and state government இணைந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் உறுதியாக உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம். 5 லட்சம்ன்றது சும்மா இல்ல, அவங்களுக்கு எவ்வளவு 15-20 நாள் வேலைக்கு போல அவங்க கடனை வாங்கி தான் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த போட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ரெடி பண்ணணும்னாலே இன்னைக்கு அதுக்கே எவ்வளவோ காசு தேவை. சரி, இந்த ஏரியால கொஞ்ச நாளைக்கு அவங்க மீனே பிடிக்க முடியாது, இதை விட்டு வேற ஏரியால போய் தான் அவங்க மீனை பிடிச்சி வியாபாரம் பண்ண முடியும். ஸோ இப்படி இருக்கு. நம்ம நாடு எங்க போயிட்டு இருக்குதுன்றத என் மனசுக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி. வாட்டர்ல பொல்யூஷன், ஏர்ல பொல்யூஷன், மண்ணுல பொல்யூஷன், காற்றுல பொல்யூஷன்னா அப்ப இந்த பூமி வாழ தகுதியே இல்லாத ஒரு பூமியாக இங்க இருக்கிறவங்க மாத்திக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவு ஒரு கொடுமையான விஷயம். நம்ம கண் எதிரில் ஒரு பெரிய பெல்ட் போகுது. அது என்ன, எண்ணூர் துறைமுகத்துல இருந்து கோல், அதாவது நிலக்கரி எடுத்துட்டு வந்து கொண்டு போறாங்க ஃபேக்டரிக்கு. ஒரு காத்தடிச்சா அந்த நிலக்கரியுடைய படிவம் முழுவதும் வீடுகளுக்குள்ளும் அவர்கள் சாப்பிடுகின்ற உணவு மேல ஃபுல்லா போய் படியுது. அப்ப எப்படி அவங்க சுகாதாரமா இங்க வாழ முடியும்? இந்த பகுதியில் இதுவரைக்கும் நோய் நொடி இல்லாம வாழ்ந்த மக்கள் இன்றைக்கு அதிகமாக கேன்சரால பாதிக்கப்பட்டு தினம்தோறும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கவே அவங்களுக்கு காசு பத்தல. அதனாலதான் நான் சொல்றேன், குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் central government and state government இம்மிடியட்டாக அறிவிச்சு இங்க வாழ்கின்ற மக்களுக்கு நிச்சயமாக இந்த அரசு உதவி செய்யணும். நம்பி உங்களை ஓட்டு போட்டாங்கல்ல, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றீங்களே, இன்னைக்கு வானத்துல பார்த்த ரெயின்போ வந்து இன்னைக்கு தண்ணியில பாக்குறோம்னா இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? அப்போ இங்க இருக்கின்ற அந்த சிபிசிஎல் உடைய கழிவு ஆயில யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தா? கூவத்துல கலக்கிறதுக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க? அப்போ நீங்க வந்து எல்லாமே பொல்யூஷன் பண்றீங்க.
கூவத்துல தண்ணியை விடுறோம் விடுறோம்னு சொல்லி கடலை பொல்யூஷன் பண்றீங்க, இங்க இருக்கிற நிலத்தை பொல்யூஷன் பண்றீங்க, காத்தை பொல்யூஷன் பண்றீங்க. அப்ப மக்கள் இங்க வாழ்வதா வாழாம இதை வந்து என்ன சொல்றது, ரிஜெக்டட் ஏரியாவாக இன்னைக்கு இதை அறிவிக்கணுமா? பூமி என்பது மக்கள் வாழ்வதற்கு தகுதியான இடம். இதை இந்த ஸ்லோவா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஆட்சியாளர்கள், இவங்க சுய லாபத்திற்காக, இவங்க கொள்ளை அடிக்கிறதுக்காக, இவங்க லஞ்ச ஊழலை பெருசு பண்ணி இந்த பூமியவே வாழ முடியாத ஒரு பூமியா மாத்திக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையில் மனவேதனையோட சொல்ற கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். நாம தான் இந்த மாதிரி ஒரு துயர்ல அவங்க கூட நம்ம தான் சப்போர்ட்டா நிக்கணும். அவங்க எல்லாம் யாரு பாவம், இன்னைக்கு வறுமை கோட்டிற்கு கீழே அன்றாடம் கடலுக்கு போனால்தான் வாழக்கூடிய நிலைமையில் இருக்கின்ற மீனவர்கள், அவங்களுக்கு யார் வந்து காப்பாத்துவா? ஒரு பக்கம் புயல், ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் ரெட் அலர்ட் போட்டாங்கன்னா அவங்களால கடலுக்குள்ள போக முடியாது. 6 மாசமா தமிழ்நாடு வெறும் மழையில இருக்கும். ஸோ இன்னைக்கு இதெல்லாம் இருக்கு, எண்ணெய் கழிவு ஒரு பக்கம். ஸோ எல்லாருக்கும் ரெஸ்பான்சிபிள் இருக்கு. ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாய் பேசுறது, ஓட்டு வாங்கி ஜெயிச்ச பிறகு இன்னொரு வார்த்தை பேசுவதெல்லாம் வேண்டாம். வாங்க, வாக்களித்த மக்களுக்கு உறுதுணையாக நில்லுங்கள், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் இந்த நேரத்துல எல்லாரும். அதனால அவர்களுக்கு உரிய அந்த இழப்பீடை உடனடியாக கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு நிச்சயமாக மத்திய மாநில அரசுகள் நிச்சயமாக செவிசாய்க்கணும். நிச்சயமாக ஹர்தீப் சிங் பியோரியும் இந்த இடத்திற்கு வர வேண்டும். இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய தலைவராக அண்ணாமலை அவர்கள் இருக்காங்க. நிச்சயமாக அவருக்கு இந்த செய்தியை நாங்கள் சேர்ப்போம். நீங்கள் சொல்லி சென்ட்ரல்ல இருக்கிற கேபினட் மினிஸ்டர் வந்து இதை பார்க்கறதுக்கு பிஜேபி நிச்சயமாக உடனே வேலை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் டெல்லியில நமக்கு தெரிஞ்சவங்க கிட்டயும் நாங்க பேச இருக்கிறோம். அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மகன் உதயா, அதே மாதிரி மீன்வளத்துறை அமைச்சர், எண்ணெய் வளத்துறை அமைச்சர் எல்லாம் வாங்க. சும்மா ஓட்டு போட்டு ஜெயிச்சுட்டு மந்திரின்னு வந்தாரு, வந்து பார்வையிட்டு போனாரு. என்ன சொல்யூஷன்? ஒன்னும் இல்ல, வந்தாரு பார்வையிட்டார். நாங்க வரலாம், பார்வையிடலாம், எங்க கருத்து சொல்ல. என்ன நம்ம ஆட்சி இல்லை. ஆனா ஆட்சியாளர்கள் அது பண்ணக்கூடாது. நேத்தே அவர் வந்து பார்த்ததுக்கு ஒரு அமௌண்ட்டை மீனவர்களுக்கு அறிவிச்சிருக்கணும். அதனால வெறுமனே அரசியல் பண்ணாதீங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. இங்க போக கூடாது, அங்க போகக்கூடாது, பேனர் வைக்க கூடாது, கொடி வை, இதுதான் ஆட்சி. இந்த மாதிரி பாதிச்ச இடத்துக்கு வரணும். அத்தனை மந்திரி, எம்எல்ஏ, யார் இந்த ஏரியால கவுன்சிலர்ல இருந்து நிக்கணும். இங்க வந்து இதுக்கு என்ன தீர்வு, மக்களுக்கு என்ன இந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு இறங்கி வேலை பார்க்கணும். அதைத்தான் நான் சொல்றேன். இப்போ கேப்டன் கிட்ட எல்லாம் இந்த ஆட்சி இருந்தா வேட்டியை மடிச்சு கட்டி இறங்கி இருப்பாரு, கடலுக்குள்ள இறங்கி இருப்பார் தலைவர். உண்மையை நான் சொல்றேன், மாற்று கருத்தே கிடையாது. அப்போ கேப்டனை வந்து இழந்தது யார்? நம்ம தமிழ்நாடும் தமிழக மக்கள் தான், வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு எந்த பிரச்சனை வரட்டுமே ஒரு பணத்தை கொடுத்து வாய் அடைச்சிடுறேன்.
பெண்களுக்கு 1000 ரூபாய் நாங்க முதல்ல எல்லாருக்குன்னாங்க, அப்புறம் தகுதி வாய்ந்தவங்களுக்குன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு மழை வெள்ளத்துல பாதிச்சு உடனே 6000ன்றாங்க. வெறும் 6000 ரூபாய் என்ன வரும்? ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க முடியுமா? ஒரு கிரைண்டர் வாங்க முடியுமா? ஒரு ஸ்கூட்டர் வாங்க முடியுமா? என்ன வாங்க முடியும்? எல்லா உடைமைகளையும் நம்ம மக்கள் இழந்துட்டாங்க இந்த மழையில. நான் போய் பார்த்தேன் நேரடியா ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும். அவங்க ஏதோ குருவி சேர்த்தாப்புல ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, ஒரு கிரைண்டரு, மிக்சி எல்லாம் மழையில மூழ்கி பீரோல வச்ச புடவை, காசு எல்லாம் போச்சு. இவங்க கொடுக்குற 6000 என்ன பண்ண முடியும்? ஒரு கிரைண்டர் கூட வாங்க முடியாது, ஒரு டிவி கூட வாங்க முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன், இந்த வெறும் பணத்தை கொடுத்து வாய் அடைக்கிறத விட்டுட்டு நிரந்தரமாக தீர்வு கொடுங்க தமிழக மக்களுக்கு. இதோ சுதந்திரம் வாங்கி 75 வருஷம் ஆயிடுச்சு, என்ன இங்க டெவலப்மெண்ட் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம்? ஒண்ணுமே இல்லை, வெறும் ஊழல். இதே மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது வந்து பாக்குறது, அப்புறம் போயிட வேண்டியது. இதே தான் போட்டோ ஷூட் ஆட்சி தான் இப்ப நடக்குது. மக்களுக்கு நல்லது செய்யுங்க, அவங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள் தான் நான் இந்த நேரத்தை கேட்டுக்கிறேன். ஆனால் தேமுதிக உறுதியாக உங்களுக்கு துணை நிற்கும். இங்க இருக்கிற மீனவர்களுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். இப்ப நான் சொல்லிட்டு போறேன், இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு தீர்வு வந்தா பார்ப்போம், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் தேமுதிக சார்பாக இங்க நடத்தப்படும். ஒட்டுமொத்த சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்டுடைய கவனத்தை நாங்கள் இங்க கொண்டு வருவோங்கிறத இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். இங்க இருக்கிற மீனவர்கள் பாதுகாப்பா இருங்க. கொரோனா பரவிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு சுத்தம் சுகாதாரம் இல்லை, நீங்க எல்லாரும் ஹெல்த் நல்லா பாத்துக்கணும். அதனால நிச்சயம் உங்களுக்காக நாங்கள் சென்ட்ரல்லையும் பேசுவோம், ஸ்டேட்டுக்கிட்டையும் பேசுவோம்.